ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
மனோ, ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டியாப்பா?
ம் ஆமாம்மா.
மனோ, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம். ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துரு.
அம்மா என்னம்மா இப்படி திடுதிப்புன்னு நான் சொல்லுவீங்கோ? ஒரு 2 days before சொல்லக்கூடாதா?
இப்படி சொன்னாதான் நீ ஒத்துக்குவ. 2 நாளைக்கு முன்னாடியே சொன்னால் ஏதாச்சும் சாக்கு சொல்லி தள்ளி போட்டுடுறியே. இன்னும் எத்தனை நாளைக்கு தான்டா நானும் வெயிட் பண்ணுறது? அந்த பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாமே. தரகர் சொன்னதை பார்த்தா பொண்ணு நல்ல மாதிரியாக தான் தெரியுது. டைரெக்டாக போய் பார்த்தா எனக்கு சமாதானமாக இருக்கும்டா.
சரிம்மா, சாயங்காலம் சீக்கிரம் வரேன், போகலாம்.
ஏமாற்ற மாட்டியே?
ஐயோ இல்லைம்மா, கண்டிப்பாக சீக்கிரமாக வரேன்.
சரி, அப்போ நான் அந்த தரகருக்கு சொல்லிட்டா நம்ம பொண்ணு பார்க்க வரோன்னு.
ம் சொல்லுங்க.
அம்மா உன்னை நம்பி தாண்டா வாக்கு கொடுக்குறேன், ஏமாத்திட மாட்டியே?
ஐயோ இல்லைம்மா, ஆச்சுன்னா கிருஷியும் அப்படியே கூப்பிட்டுன்னு வரேன்.
ம், அப்போ சரி, சீக்கிரமாக வந்துரு.
சரிம்மா.
உடனே அந்த தரகருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும். ஹலோ அண்ணா, நான் தான் ரேவதி பேசுகிறேன்.
ஹலோ சொல்லுமா தங்கச்சி.
அண்ணா, அந்த பொண்ணு பார்க்க இன்னைக்கு வரலாமா?
ஓ கண்டிப்பாம்மா, அந்த பொண்ணோட அம்மா கிட்ட நான் பேசி வச்சுட்டேன். நானே கூப்பிடணும்னு நினச்சேன், நீ கூப்பிட்டுட்ட. தாராளமா வாங்க.
சரி அண்ணா, அப்போது சாயங்காலமாக நானும் என் பையனும் வரோம்.
ரொம்ப சந்தோஷமா, நான் பொண்ணு வீட்டில் சொல்லிடுறேன்.
சரிங்க அண்ணா. எப்படியோ பொண்ணு பார்க்க இந்த மனோ ஒத்துக்கிட்டான். இந்த கல்யாணம் ஆகிற வரைக்கும் இவனை நம்ப முடியாது. அப்படி இப்படின்னு மனசு மாறுறதுக்குள்ள சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சிடணும்.
ஹசினி.
மாமா, என்ன மாமா, நீ தனியாக வந்த?
ம் ஆமாம், நான் தனியாக தான் வந்தேன். நான் எதுக்கு வந்தேன்னு சொல்லு.
தெரியலையே மாமா.
என்ன புள்ள இது கூடவா தெரியாது? உன்னை தான் பார்க்க வந்தேன்.
ஓ அப்படியா?
என்ன அவ்வளோ சாதாரணமாக ஓ அப்படியான்ற? நான் எவ்வளோ ஆசை ஆசையாக உன்னை பார்க்க வந்தேன், நீ என்னடான்னா இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிற?
ஒன்றும் இல்லை மாமா. சரி சொல்லு, எதுக்கு பார்க்க வந்த?
ஏன் புள்ள என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டியா? ஏன்? நான் உன் மேலே எவ்வளோ உசுறு வச்சிருக்கேன்னு உனக்கே தெரியும் தானே.
மாமா, என்ன மாமா புரியாம பேசுற? நான் எவ்வளோ சின்ன பொண்ணு, உனக்கு வயசு ரொம்ப அதிகம் மாமா.
அதுவும் இல்லாமல் எனக்கு உன்னை கட்டிக்கிறதுல விருப்பம் இல்லை மாமா. நான் இன்னும் படிக்கணும்.
பத்தியா, இந்த மாமா உன்கிட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசினவுடனே என்னெல்லாம் பேசுறேன்னு. நீ படிக்கணும்னா படி, யார் உன்னை வேண்டாம்னா நானே உன்னை படிக்க வைக்கிறேன். நீ எவ்வளோ படிக்கணுமோ படி. வயசு என்ன வயசு? ஏன் எத்தனை பேர் கட்டிக்கலையா? வயசு எவ்வளவோ வித்தியாசம்லாம் இருக்கு. யாரும் வேண்டாம், எங்கள் அம்மாவே எடுத்துக்கோ. எங்கள் அம்மாக்கும் அப்பாக்கும் 15 வருஷம் வித்தியாசம். ஏன் அவங்க கட்டிக்கலையா என்ன?
மாமா அதெல்லாம் அந்த காலம் மாமா, இப்போ அப்படியெல்லாம் இல்லை.
எல்லாமே ஒன்று தான், இப்போவும் அப்படியெல்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. நீ தான் சாக்கு போக்கு சொல்கிற. இங்கே பாரு, இந்த வீட்டில் நீ இப்படி கஷ்டப்படணுமா? என்னை கட்டிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எங்கள் அக்கா உன்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துக்குவா. நீ என்னடான்னா இப்படி வேலைக்காரி மாதிரி இந்த வீட்டில் கஷ்டப்படுறியே, இதெல்லாம் உனக்கு தேவையா?
இல்லை பரவாயில்ல மாமா, எனக்கு ராணியாட்டம் இருக்கணுன்ற ஆசையெல்லாம் இல்லை. இந்த வாழ்க்கையே எனக்கு போதும்.
என்ன ஹாசினி, நான் இவ்வளவு கீழே இறங்கி வந்து பேசுகிறேன், நீ என்னடான்னா ஒத்துக்கவே மாட்டேன்ற. இந்த மாமனை அப்ப நீ கட்டிக்கவே மாட்டியா?
மாமா என்னை மன்னிச்சிடு மாமா. எனக்கு உன்னை கட்டிக்கணுன்ற எண்ணம் 1% கூட இல்லை மாமா. எனக்கு உன்னை பார்த்தாலே பயமாக இருக்கு. உன் கூட நான் எப்படி வாழ்வேன்? ஐயோ விடு மாமா, கையை விடு மாமா. எதுக்கு இப்போ கையை பிடிக்கிற? கையை விடு.
என்னடி நானும் கெஞ்சி கெஞ்சி பார்க்குறேன், ரொம்ப தான் பண்ணுற. என்ன இந்த ஊர் உலகத்தில் உன்னை விட்டா எனக்கு வேற பொண்ணு இல்லைன்னு நினச்சியா? நானும் ஏதோ ஆசைப்பட்டுட்டேனே, கொஞ்சம் கெஞ்சி பார்க்கலான்னு வந்தா அளவுக்கு மீறி போற. இங்கே பாரு, உனக்கு இதை விட்ட வேற வழியே கிடையாது. கட்டினா நீ என்னதான் கட்டணும், இல்லை இந்த பாழடைஞ்ச வீட்லயே சாகணும். முடிவு பண்ணிக்கோ, என்னை கட்டிக்க போறியா இல்லை சாக போறியா?
மாமா விடு மாமா, கை வலிக்குது, விடு மாமா. உன்னை கட்டிக்கிறதுக்கு நான் இங்கேயே செத்து போகிறேன், என்னை விடு மாமா.
எவ்வளவு தைரியம் உனக்கு, எங்கேருந்து வந்துச்சுடி இந்த தைரியம்? உன்னை விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன். இப்போ உன்னை என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ மாமா கை வலிக்குது மாமா, கை வலிக்குது. அப்பா காப்பாத்துங்கப்பா, அப்பா.
டேய் டேய் மொட்டை பயல, விடுறா என் பொண்ணை விடுறா. எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து என் பொண்ணு கையை பிடிச்சி இழுக்குவேன். உன்னை போடா, வெளியே போடா, ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிடு.
மாமா, அது வந்து ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். நீ பேசி இந்த அழகை தான் நான் பார்த்தனே. ஓடிடு. இன்னொரு முறை என் வீட்டு வாசல் பக்கம் ஒன்று பார்த்தேன், அவ்வளவுதான் உன்னை. ஐயோ இல்லை மாமா, என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாளா, அதான் கோவத்தில் கையை முறுக்கிட்டேன். வேற ஒன்றும் பண்ணல மாமா. என்னது, உனக்கு நான் என் பொண்ணை கட்டி கொடுக்குவேனா? கனவுல கூட அது நடக்காதுடா. வெளியே போ. எல்லாம் உங்க அக்காவை சொல்லணும். போடா, வெளியே போடா. மாமா, நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க மாமா. போடா, வெளியே போ.
அப்பா அப்பா, என்னை எங்கேயாச்சும் அனுப்பிடுங்கப்பா. நான் எங்கேயாச்சும் ஹாஸ்டலில் போய் தங்கி படிச்சுக்கிறேன். என்னால் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுப்பா.
ஹாசினி, என்னை மன்னிச்சிடுறா. நான் இன்னும் கவனமாக இருந்திருக்கணுமா இருந்துச்சு. உங்க சித்தியை நம்பி நான் மோசம் போயிட்டேன்.
இத்தனை நாள் அவங்கள அம்மா அம்மான்னு தான்ப்பா என் முழு மனசோட கூப்பிட்டுன்னு இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் அப்படி கூப்பிட முடியல. அவங்க ஆயிரம் தான் எனக்கு அம்மா மாதிரினாலும் அவங்க மாதிரி தான்ப்பா, அம்மாலாம் இல்லை.
உன் சித்தி கொஞ்சம் புத்தி கெட்டவ தான் தெரியும். ஆனால் இவ்வளோ மோசமானவளா இருக்குவான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல.
உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடக்கூடாதுன்னு தான்ப்பா நான் இத்தனை நாள் அவங்க என்ன சொன்னாலும் உங்ககிட்ட சொல்கிறதில்ல. இப்போ கூட எனக்கு வீட்டு வேலையெல்லாம் நான் தான் செஞ்சு எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு அப்புறமா காலேஜுக்கு போகணுன்னு சொல்லியிருக்காங்க. அது கூட எனக்கு கஷ்டமாக தெரியலப்பா. ஆனால் இன்னைக்கு இவர் வந்து இப்படி நடந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
சொல்லுடா, உனக்கு நான் என்ன செய்யட்டோன்னு சொல்லு. ஒரு அப்பாவா இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லை. இனி உனக்கு நீ என்ன கேட்குறியோ அதை செய்கிறேன். சொல்லுடா.
அப்பா, என்னை ஏதாச்சும் ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுருங்களேன். நான் அங்கேயே இருந்துடுறேன், அங்கேயே இருந்து படிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து என்னை அடிக்கடி பார்த்துக்குங்கப்பா. இந்த பக்கமே நான் வரமாட்டேன். என் பேர்லன்னு ஏதாச்சும் சொத்து இருந்தா எனக்கு வேண்டவே வேண்டாப்பா. எல்லாத்தையும் சித்திக்கே கொடுத்துருங்க. அந்த சொத்துக்காக தானே இத்தனையும் பண்ணுறாங்க. எனக்கு வேண்டாம்.
இல்லை ஹாசினி, அவளுக்கு இந்த சொத்துல ஒரு பைசா கூட கிடைக்காத மாதிரி பண்ணிடுறேன். அவளை நான் ரெண்டாம் தாரமாக தான் கட்டின்னு வந்தேன். ஆனால் ஒரு நாளும் அவளை அப்படி நான் பார்த்ததில்லை. எல்லாமே அவளுக்கு செஞ்சேன். அவ்வளவு செஞ்சு கூட அவளோட அந்த பணத்தாசை போகலை. இனிதான் நான் யாருன்றதை அவ பாப்பா. சரிம்மா, உனக்கு தெரிஞ்ச ஹாஸ்டல் ஏதாச்சும் இருந்தா சொல்லு. காலேஜ் பக்கத்தில் இருக்கட்டும், நான் சேர்த்து விடுறேன்.
ம் சரிப்பா.
சுமதி, ஏ சுமதி.
வாடா புது மாப்பிள்ள. Hello sir. பத்தியா, எங்களெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடாமே கல்யாணம் பண்ணின்னு வந்துட்ட. அடே ஏன்டா இப்படி புழுகுற? வீட்டுக்கே நான் இன்விடேஷன் எடுத்துன்னு வந்து வச்சேன் தானே. நீயும் உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட அவுட்டிங் போயிட்டு என்ன குத்தம் சொல்றியா? அது இருக்கட்டும் மச்சி, என்ன விடிஞ்சதும் விடியாததும் ஆஃபீஸ்க்கு இப்படி அடிச்சு பிடிச்சி ஓடி வந்திருக்க? நேற்று தான் கல்யாணம் ஆயிருக்கு, என்னடா அவசரம்? என்னப்பா செய்யுது? அந்த குடுக்கனா தான் எனக்கு இல்லையே. எம்ப்ளாயி இருந்தா நீ சொல்ற மாதிரி ஒரு வாரம் என்ன 10 நாள் கூட லீவ் எடுத்திருக்குவேன். இந்த கம்பெனியோட எம்டியே நான் தானே, எப்படி முடியும்? எம்ப்ளாயாக இருக்கிறதுல எவ்வளோ அட்வான்டேஜ் பார்த்தியா மச்சி. என் கல்யாணத்துக்கு இப்போவே சொல்லிட்டேன், ஒரு மாதம் லீவ். அடப்பாவி, ஒரு மாதம் என்ன பண்ண போற? ஒரு மாதம் லீவு போட்டேன்னு வச்சுக்கோ, அடுத்த மாசமே உனக்கு போர் அடிச்சிடும்டா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மச்சி, நீ லீவ் மட்டும் சாங்ஷன் பண்ணி விட்டுரு. சரி சரி, அப்புறம் மச்சி இப்படி ஃபர்ஸ்ட் நைட் எல்லாம்? டேய் ஏண்டா மச்சி, இவன் வெக்கப்படுறத பார்த்தா சும்மா இருக்க மாட்டீங்களாடா? இதுல என்ன இருக்கு மச்சி, உனக்கும் வயசாயனே வந்துச்சு, கால காலத்துல ஒரு குழந்தை பெத்துக்கடா. அத நீ எனக்கு சொல்றியா? எனக்குன்னா கல்யாணம் ஆச்சுடா, உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் அது கூட இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன மச்சி, பண்ணிடலாம். இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு பொண்ணு பார்க்க போறோம்டா, வந்துருங்க ரெண்டு பேரும். நீயும் தான்டா. அப்போ நம்ம கேங்கில் இன்னொரு விக்கெட்டும் அவுட் ஆக போகுது. ச்சே, இனிமே இந்த அங்கிள்ஸ் கூடலாம் பழகவே கூடாது. இது நாங்கள் அங்கிளா? டேய், நாங்கள் அங்கிளா இருந்தாலும் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீ தாத்தாவா ஆனாலும் உனக்கு கல்யாணம் ஆகாதுடா. இப்படியே உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட சுற்றினே இருக்க வேண்டியதுதான். லைஃப்பை என்ஜாய் பண்ண மச்சி, நம்மளுக்கா போர் அடிக்கிறப்போ கல்யாணத்தை பண்ணிக்கலாம். சரிடா, நீ வந்து இமெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு என்னென்ன டாஸ்க்குன்னு சொல்கிறேன் நான். ம் ஓகே மச்சி, have a good day. சரிடா, நான் என் டேபிள் போகிறேன்.